அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவர் கல்யாணி. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுரக்காய் கூட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
சுரைக்காய் கூட்டு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. வந்து கடுகு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு சீரகம் சீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் இதை போட்டு நல்லா வதங்க. நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய், தக்காளி அது ரெண்டு போட்டுக்கோங்க. சரிங்களா? இதையும் போட்டு நல்லா வதங்கிக்கோங்க. தேங்காய் தேங்காய் வந்து இதை அரைச்சிட்டு வந்து ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. இது வதங்கினதுக்கப்புறமாட்டி நம்ம அரிஞ்சு வச்ச சொரக்காய் அதை எடுத்து அதை போட்டுட்டு கருவேப்பிலை ரெண்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், நிறையா போட வேண்டாம், ரெண்டு ஸ்பூன் போதும். அதை போட்டு அப்படியே கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காய் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், குக்கரில் வந்து கடலைப்பருப்பு ஒரு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு விசில் விட்டுருக்கேன். இன்னமும் வேகலை, சரி இருந்தாலும் பரவாயில்ல. இதுக்கப்புறம் இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து அப்படியே இந்த குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அப்படியே வேக வச்சு எடுத்துட வேண்டியதுதான். வச்சு இதோட ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா குக்கரில் வந்து விசில் எடுத்தாச்சு. விசில் எடுத்துகிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போது அருமையான கூட்டு வந்து நமக்கு தயாராகிடுச்சு. ஓகேங்களா? இதை அந்த வே இதுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு குக்கரில் கூட்டு கீட்டு எல்லாமே வந்து நல்லா இதாகிடுச்சு. பார்த்தீங்களா? இவ்வளோ அருமையான கூட்டு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குங்களா? இப்போது இதில் நான் வந்து ஒரு தாளிப்பு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த தாளிப்பை வந்து வெறும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வந்து ஒரு தாளிப்பு பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அதில் அப்படியே லாஸ்ட்டாக போட்டு அப்படியே இறக்கிட வேண்டியதான். நமக்கு சுவையான சுரக்காய் கூட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருக்குங்களா?